அல்லேலூயா. மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் ரெண்டுல இருந்து அஞ்சு வரைக்கும் வாசிங்க.
அவரை கட்டி கொண்டு போய் தேசாதிபதியாகிய பொந்தியு பிலாத்துவினிடத்தில் ஒப்பு கொடுத்தார்கள்.
ஆ. ஆ.
அப்பொழுது அவரை காட்டிக் கொடுத்த யூதாஸ் அவர் மரணாக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட்டதைக் கண்டு மனஸ்தாபப்பட்டு அந்த முப்பது வெள்ளிக்காசை பிரதான ஆசாரியனிடத்திற்கும் மூப்பரிடத்துக்கும் திரும்ப கொண்டு வந்து, குற்றமில்லாத இரத்தத்தை நான் காட்டிக் கொடுத்ததினால் பாவம் செய்தேன் என்றான்.
ஆ.
அதற்கு அவர்கள், எங்களுக்கென்ன, அது உன் பாடு என்றார்கள். அப்பொழுது அவன் அந்த வெள்ளிக்காசை தேவாலயத்தில் எறிந்துவிட்டு புறப்பட்டு போய் நான்று கொண்டு செத்தான்.
ஹலோ, நீ எதன் மேல இச்சை வச்சு அது உனக்கு கிடைக்காது, அது உனக்கு பலன் கொடுக்காது. யாருக்கு? yahshua மேசியாவுடைய சீசனுக்கே அந்த கதின்னா உனக்கு எந்த கதி? பணத்தின் மேல யூதாசுக்கு அவ்வளவு பெரிய ஆசை. யூதாஸ் உண்மையா சொல்றேன், நான் சிந்திச்ச போது அவன் தப்பு பண்ணானான்னு கேட்டா இல்லை. ஏன்னா ஒரு நாள் யூதர்கள் அவர் மேல் கல்லறியும்படியாக கடந்து வந்தார்கள். கடந்து வந்த போது அந்த இடத்தை விட்டு கூடு விட்டு கூடு பாய்ந்து விட்டார். அவர் அந்த இடத்தில் இல்லை. சுத்தி நின்று கல் எடுத்து எறிகிறானுங்க, அவர் இல்லை. இதை கூட இருந்த அப்போஸ்தலர்கள் பார்த்தாங்க. இப்ப யூதாஸ் என்ன நினைச்சிருப்பான் அப்படின்னா, எனக்கு ஓசில முப்பது வெள்ளி காசு கிடைக்குது, காட்டி கொடுத்தா என்ன, எங்கப்பா என் குருநாதர் போயிடுவார், அவர் இவங்கள்ட்ட மாட்ட போறாரு, அவர் தேவன் நினைச்சிருப்பான். இதனால, ஏன்னா அவனுடைய வார்த்தை எனக்கு அப்படித்தான் தோணுது, இதனால அவன் முப்பது வெள்ளிக்காசை வாங்கிட்டான். வாங்கிட்டு முத்தமிட்டு காட்டி கொடுத்துட்டான். ஆசை இச்சை வாங்கிட்டான். இப்ப yahshua பிடிச்சிட்டு போறாங்க. இவன் என்ன நினைச்சான்? இவர் தன்னுடைய முக்தியினால் தன்னுடைய அதிகாரத்தினால் இவன் கையில மாட்ட மாட்டார், இவர் எஸ்கேப் ஆயிடுவார், எனக்கு முப்பது காசு கிடைச்சிரும் அப்படின்னு நினைச்சிருப்பான். ஆனா yahshua எழுதியிருந்த எழுத்தின்படி தீர்ப்பின்படி அவர் காட்டி கொடுக்கப்பட்டு, அவர் அடிக்கப்பட்டு, அவர் வஸ்திரம் உரியப்பட்டு, அவர் மீது சீட்டு போட்டு, அவர் மேல் காரி துப்பப்பட்டு, முள்முடி சூட்டப்பட்டு, கைகால்களில் ஆணிகள் துளாவப்பட்டு அவர் சாகடிக்கப்பட வேண்டும் என்பது எழுதியிருக்கிற தீர்ப்பு. உயில் சாசனத்தை ஆல்ரெடி எழுதிட்டு வந்துட்டார், அவரே எழுதிட்டு வந்துட்டார். ஏன்னா உயில் எழுதுனா சாகுறதுக்கு முன்னாடி நீங்களாம் எழுதி வச்ச உயில் சாகுற வரைக்கும் வேற எழுதலை அப்படின்னா அதுதான் உங்களுடைய உயில் சாசனம், அதை மாற்ற முடியாது.
இப்ப யாவா எழுதி முடிச்சிட்டார். அவர் எழுதி முடிச்சிட்டு என்ன செய்கிறார்? யாசுவாவாக வருகிறார். வந்தவர் என்ன செய்கிறார்? காட்டி கொடுக்கப்பட்டு போயிட்டார், உபத்திரவப்படும்படியாகி போயிட்டார். இப்ப யூதாஸ் பார்க்கிறான், ஐயோ என் குருநாதர் மாட்டிக்கிட்டாரா, நான் முப்பது வெள்ளிக்காசு காட்டி கொடுத்தேனே, இப்ப நான் என்ன நினைச்சேன், இவர் தப்பிடுவாருன்னு நினைச்சேன், இவர் போய் மாட்டி இருக்கிறாரு, ஏன் இவர் அந்த சக்தியை பயன்படுத்தல யோசித்திருப்பான். இப்ப வேதபாரகர் பரிசேயர்கிட்ட போய் சொல்றான், ஐயோ நான் பாவம் செஞ்சேன். ஏங்க அவனுக்கு குற்றபோதம் வர்றதுக்கு யாரும் அவன்கிட்ட போய் பேசல. இப்ப தான் பாவம் செய்தேன் என்கின்ற எண்ணம் வந்துச்சு. இப்ப வேதபாரகர் பரிசேயர் சொல்றாங்க, அது வாம்பாடு, உனக்கு முப்பது காசு தந்தோம், நீ காட்டி கொடுத்த, நாங்க பிடிச்சிக்கிட்டோம், நாங்க அவரை செய்ய வேண்டியதெல்லாம் செய்ய போறோம். இச்சை எங்க கொண்டு போய் முடிக்குதுன்னு பாருங்களேன். ஏசாவுனுடைய இச்சை அவன் இழந்தான், யூதாசனுடைய இச்சை குருநாதர் அடிக்கப்படுறார். கொஞ்சம் யோசிங்க. இப்போ குருவாகிய yeshua அடிக்கப்படுறதுக்கு முன்னாடி கையும் காலையும் கட்டி கொண்டு போயாச்சு. இனி இவருக்கு விடுதலை இல்லை. இப்ப தன் இச்சையினால் வந்த காசை தேவாலயத்தில் தூக்கி எறிந்துவிட்டு ஐயோ நான் பாவம் செய்தேன் என்று சொல்லி நாண்டு கொண்டு செத்தான். உனக்கு அது வேணுமா? உனக்கு அந்த தண்டனை வேணுமா? இப்ப காசுக்கு சொந்தக்காரர் இல்லாததினால், இச்சையினால் வந்த பலன் இல்லாததினால் அந்த காசுல ஒரு இடத்தை வாங்குறாங்க. அந்த இடத்துக்கு பேர் என்ன தெரியுமா? அச்சோ தெரியுதே, அனுபவிங்க. தயவு செய்து நீ அனுபவிக்காதபடிக்கு தப்பிக்கணும். இல்ல இது உன் வாழ்க்கையில் நடக்கும். சத்தத்தை கேட்கிற கீழ்ப்படிகிறியா? இல்லல்ல, நமக்கு கீழ்ப்படிய பிடிக்காது, கேட்கறதுக்கு ரொம்ப பிடிக்கும். செவிடங்காதுல சங்கூதுற மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்கலாம். செவிடங்காதுல சங்கூதுனா ஏதாவது கேட்குமா? கேட்குமா? ஒன்றும் கேட்காது. அவன் பே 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 பேன் இருப்பான். என்னதான் ஊதுனாலும் சரி அவன் காது கேட்காது. ஆனா சில தந்திரசாலிகள் என்ன செய்வாங்கன்னா, நீங்க பேசுற வார்த்தையினுடைய உதட கவனிப்பாங்க. ஆனா மறுபடியும் சொல்றேன், இச்சையின் பலன் இரத்த நிலம்.
புரியுதா? ஜாக்கிரதை. உன் இச்சைக்கு ஒரு கிரயம் உண்டு, நீ அனுபவிக்க போகிற அனுபவம் உண்டு. என்னை ஏமாத்தலாம், உன்னை ஏமாத்தலாம், உலகத்தை ஏமாத்தலாம், கடவுளை ஏமாத்தலாம். ஆனா நடக்கிற சம்பவத்தை உன்னால விட்டு வெளியில வர முடியாது. நீ நானும் யூதாசை விடவும் பெரியவர்களா? பிறப்பால் அவன் யாஷுவாவுக்கு சொந்தக்காரன். நான் சரித்திரத்தை படித்திருக்கிறேன். சொந்தக்காரன் கூட பார்க்கல எங்கப்பா. ம் சொன்னார், ஒரு காரியத்தை மட்டும் சொல்லிட்டு போயிட்டார். என்னன்னு தெரியுமா? இடறல் வருகிறது நல்லது, அது யார் மூலமாய் வருகிறதோ அவனுக்கு ஐயோ கஷ்டம். யாவுடைய சித்தம் நடக்காமல் போகிறது ஓகே நல்லது, ஆனா யார் மூலமாக யாவுடைய சித்தம் நடக்கலையோ அவனுக்கு ஐயோ. யோசிக்கிறீங்களா? அதனால தான் சொல்றாரு, இச்சை, உன்னுடைய ஆசை இச்சைகளை நீ அறியாமல் உள்ள காலங்களில் செய்தது போல இன்னைக்கு செய்யாத. இந்த இச்சையை கொண்டு வருவது பிசாசு சொன்னார். அல்லேலூயா. ஆனா நம்ம திருந்துவோமான்னு கேட்டா இல்ல. எதை எடுத்தாலும் ஆசை, எதை எடுத்தாலும் இச்சை, எதை எடுத்தாலும் எனக்கு வேணும். ஏன்? நல்லா தானே இருக்கிற, தேவன் உன்னை நல்லா தானே வச்சிருக்கிறாரு, அப்புறம் எதுக்கு அடுத்தவன் பொருள் மேல எல்லாம் ஆசை இச்சப்படுற? உனக்கென்று தேவன் என்ன வச்சிருக்கிறாரோ அதுல ஆசைப்படு. Praise yeshua. ஏன்னா அடுத்த வார்த்தை சொல்றாரு என்ன அப்படின்னா, வெளிப்படுத்தல் புஸ்தகம் மூணாவது அதிகாரம் ஒன்னாவது வார்த்தையை
சர்தை
சர்த சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், தேவனுடைய ஏழு ஆவிகளையும் ஏழு நட்சத்திரங்களையும் உடையவர் சொல்லுகிறதாவது, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன்,
என்னவெனில், ஆமே, நல்லா கேளுங்க, இங்கதான் சொல்றாரு, உன்னுடைய கிரியைகளை அறிந்திருக்கிறேன்.
நீ உயிர் உள்ளவன் என்று பெயர் கொண்டிருந்தும்
எப்படி உயிருள்ளவன்? ஏன்னா யாஷுவா ஜீவன், யாஷுவாவுடைய பிள்ளை, யாஷுவாவுடைய பிள்ளைன்னு சொல்ற பாத்தியா, அதனாலதான் உயிருள்ளவன் என்று பெயர் கொண்டிருந்தும் நீ எப்படி இருக்கிற?
செத்தவனாயிருக்கிறாய்.
செத்து போன கிரியைகளோட செத்தவனா இருக்கிற.
நீ விழித்து கொண்டு சாகிறதுக்கு ஏதுவாயிருக்கிறவைகளை ஸ்திரப்படுத்து. உன் கிரியைகள் தேவனுக்கு முன் நிறைவுள்ளவைகளாக நான் காணவில்லை.
ஆமென். வசனம் கிரியை செய்யுமா? இனியாவது உன்னுடைய கிரிய நல்லா இல்ல, ஆனபடினால் நீ சாக போற அப்படின்றத தெரிஞ்சாவது மனம் திரும்ப கூடாதா?
இச்சிக்கிற இச்சை நிறைவடைகிறதற்கு முன்னாடி உன் உயிர் போயிடுச்சுன்னா அந்தோ பரிதாபம். கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். அப்புறம் எதுக்கு ஆசை? நாளைக்கு நான் இப்படி செய்வேன், நாளை கழிச்சு நான் அப்படி செய்வேன், எதுக்கு ஆசை? இன்னும் பன்னெண்டு மணி நேரத்தில் சாக போறியா, இல்லை இன்னும் ஒரு மணி நேரத்தில் சாக போறியா, இல்லை ஒரு நிமிஷத்தில் சாக போறியான்னு யாருக்கு தெரியும்? மரணத்தை மட்டும் நீ குறித்த நேரத்தில் நடக்காது. அப்ப அதுக்கு தயாரா இருக்கணுமே. உன்னிடத்துல மரணத்தை குறித்து தயார் இல்லையே. ஆமென், அல்லேலூயா. ஏன்? உன் கிரியைகள் பொல்லாததா இருக்கிறது என்று சொன்னார். கிரியைகளுடைய பொல்லாப்பை விட்டு மனம் திரும்பு, இல்லையானால் ஜீவன் உன்னிடத்தில் இருக்கிறது. நீ நினைக்கிற, நான் நினைக்கிறதெல்லாம் நடக்கும், நான் நினைக்கிறது தான் நடக்கணும், இதுதான் நம்முடைய எண்ணங்கள். இல்லை, நான் நினைச்சதை நடத்தினதுனால எனக்கு வந்த பலன் என்னவென்று எனக்கு தெரியும். நான் இதை பல நாள் ஏன் சொல்றேன் அப்படின்னா, நான் ஒரு ஆசாரியனாக இருந்து நான் யாவுடைய நாமத்தில் சொன்ன விஷயத்தை மறந்து என் மனதிற்கு இன்பம் என்று தோன்றினதை நான் செய்தபடியினால் நான் அனுபவிக்கிற அனுபவம் எனக்கு தெரியும். ஆசாரியனுக்கே இக்கதி ஆனால் உனக்கு எக்கதி? Praise yeshua. யோசிக்க வேண்டிய பகுதியில் நீ இருக்கிற. ரெண்டாவது விஷயம், பிசாசின்படி இச்சித்து வாழாதபடி. ரெண்டாவது சொல்றாரு, நீ என்ன செய்யணும்? கீழ்ப்படுகிற பிள்ளைகளாய் இருக்கணுமா. இச்சைகளை விட்டு விட்டு கீழ்ப்படியணுமா. ரோமருடைய புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் நினைக்கிறேன்.
யாவருக்கும் தெரிய வந்திருக்கிறது.
ஆமென்.
ஆகையால் உங்களை குறித்து சந்தோஷப்படுகிறேன்.
ஆ
ஆனாலும் நீங்கள் நன்மைக்கு ஞானிகளும் தீமைக்கு பேதைகளுமாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன்.
ஆ Praise yeshua. உன் கீழ்ப்படிதல் எல்லாருக்கும் தெரியுதான். அப்ப அது ரகசியம் இல்லை, அப்ப அது பரிசியம். Praise yeshua. நான் ஒரு பையனை பார்த்து சொல்றேன், டேய் இந்த தப்பு பண்ணாதேடா அப்படின்னா அவன் தப்பு பண்ணாமல் இருப்பது சபைக்கு தெரியணும். Praise yeshua. புரியல? அவன் தப்பு பண்ணாமல் இருப்பது சபைக்கு தெரியணும். அவன் ஆசாரியனுடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறான் என்பதை சபை அறியணும். உண்மை இங்க இல்லை. அது ஏன்? சுயநலம் ஜாஸ்தி, சுயம் ஜாஸ்தி. நான், எனக்கு, இந்த எண்ணத்திற்குள் நாம் கடந்து போகிறபடியினால் நமக்கு, நமது என்ற எண்ணம் நமக்கு வரவில்லை.
இந்த எண்ணம் வரப்போய்தான் அப்போஸ்தலருடைய புஸ்தகம் இரண்டாவது அதிகாரத்தில் சொல்லப்பட்ட பொதுவாய் அனுபவித்த காரியம் பரிசுத்த ஆவியினால் வெளியில் போய்விட்டது. ஏன்னா இங்க சுயநலம், சுயநலத்தினால் இன்னைக்கு கிறிஸ்தவ உலகத்தில் அது இல்லை. ஏன்? வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறது இல்லை. சுயநலம், எனக்கு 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 இந்த கான்செப்டுக்குள்ள போறதுனால நாம் நமக்கு என்கின்ற எண்ணம் வரவில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா.